Hi friends,
Hi friends, இன்றைக்கான வீடியோ என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம நன்னாரியில் Sarbath செய்ய போகிறோம். அந்த நன்னாரி வந்து லைவாக பிடுங்கி, அதாவது இங்கே டேரெக்டாக வந்து நம்ம முளைச்சிருக்க இடத்துல பிடுங்கி அது வேறு வந்து எசன்ஸாக மாற்றி அதுக்கப்புறம் Sarbath போட்டு குடிக்க போகிறோம். வாங்க, அது எப்படி பண்ணுறதுங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக வீடியோவில் பார்க்கலாம்.
இவ்வளோ பெரிய காடுகளை கூட்டிகிட்டு வந்திருக்கியே, எனக்கு இங்கிட்டு ரூட்டு கூட தெரியாது.
ஆமாம், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அடர்ந்த பத்தை இருக்குல்ல, அந்த மாதிரி இடத்துல தான் பார்த்திங்கன்னா இந்த நன்னாரி வேர் வந்து இருக்கும். அது கீழே நிழலாக இருக்கிற இடத்துல இருக்கும். அதுதான் இப்போ தேடி வந்திருக்கோம். வாங்க, அது செடி எப்படி இருக்கும், அதை எப்படி எடுக்கிறதுங்கிறத காமிக்கிறேன் வாங்க. கிடக்கு இந்த ஒரு பழம் கிடக்குடா.
கூட்டிக்கிட்டு வந்து என்னைய
சரி சரி சரி, கடுக்கா பழத்தை பாரு.
தெரியும். கொண்டா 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 திங்காது.
ஒரு காய் ஒன்று கிடக்கு.
என்னை கூட்டிகிட்டு வந்து இந்த முள்ளில் குத்துவாங்க விட்டு
சரியான காடு. இதில் நிறையா பழம் மூலிகை பொருள்லாம் கிடைக்கும்.
எதுவும் பேசக்கூடாதுங்கிறக்கா ஒரு பழத்தை கொடுத்து ஆஃப் பண்ணுறியா?
ஆமாம்
சாகடிக்க கூட்டிகிட்டு வந்து கேடா நீ அங்கிருந்து.
நண்பர்களே, பார்த்தீங்கன்னா வந்து சர்பத்து செடி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து செடி இல்லை, கொடி மாதிரி தான் போகும். இந்த இலையை பாருங்கள், இந்த இருக்காருங்க.
அதான் அவன் அங்கிட்டு போகிறேன், அவன் அங்கிட்டு போட்டோம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சர்பத்து நன்னாரி சர்பத்துடைய கொடி மாதிரி போகும், படர்ந்து போகும். இது பாருங்க, நூல் மாதிரி போயிட்டுருக்காருங்க. இந்த காமி, இந்த நூல் மாதிரி போயிட்டுருக்கு. அந்த இலையை காமி, எல்லாம் இங்கே பாருங்க.
இந்த தூரு தூரு எங்கே போகுது? தூரு இருந்தா ஒரு தூரு,
அதே மாதிரி இந்த மாதிரி நிழலாக இருக்கிற இடத்துல வளரும். வெயில் விடுற இடத்துல வந்து வளராது.
பெரிய தூர் அங்கே இருக்கப்பா.
இப்போ வந்து இந்த வேர் தான், இப்போ இந்த கொடி தேவைப்படாதுல, வேர் தானே தேவைப்படும்.
ஆமாம்,
அதனால வேரை வந்து தோண்டி எடுத்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த செடி பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு. இலையை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. தோன்றியா?
இது நல்லா தூருவனே.
தோண்டி எடுத்துக்க போகிறோம்.
யார் எப்படி இருக்குன்னு
இங்கே அப்பா ஸ்மெல்லு மோந்து பார்க்க பயங்கரமாக இருக்குங்க மக்களே.
கிளை வேறு, அது மெயினான வேறு எடுத்தாரே இரு.
அந்த நன்னாரி சர்பத்து அந்த இது ஸ்மெல்லு வருது அப்படியே.
மெயின் வேறு இல்லை, இங்கே வேறு ஆல்ரெடி ஒரு கிளையிலேருந்து வெடிச்சு வந்தது பார்த்துக்க.
இது ஆல்ரெடி வெடிச்சிருந்ததா?
இந்த வாரு அந்த அதே சரியா ஆல்ரெடி போன கொடியிலேருந்தே முளைச்சி வந்திருக்கு.
ஆமாம். ம் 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 ம். அப்போ அந்த கொடியை தான் கண்டுபிடிக்கணும்.
இந்த கொடி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இது எப்படி
இப்போ இந்த வேர்லேயும் ஸ்மெல் வருதா?
பயங்கரமாக வரும்.
இதுலேயும் ஸ்மெல்லு வருதே.
அதுதான் வேறு, அவ்வளோதான்.
ம்
அது தாய் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அந்த கொடியோட தாய் கொடி எங்கே இருக்குன்னு பார்த்தா இந்தா.
ம். இந்த பார்த்தா இதெல்லாம் அதானே இந்த.
உனக்கு முதல்ல பிடிங்கி கொடுத்தல அந்த வேறு.
ஆமாம். ஆ
அது போகும்போது அரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கடப்பாறை இடம்,
தாய் வேறு கண்டுபிடிச்சிட்டேன் மக்களே. இங்கே பாருங்க, நல்லா கனமாக இருக்குது.
கடப்பாறை எடுப்ப.
தோன்ற கணம் இதை பாருங்கள், கடப்பாறை. இந்தா கடப்பாறை களைக்கோட்டு ரெண்டையும் எடுத்துகிட்டு வந்திருக்கான்.
வேரை பாருங்கள் எவ்வளோ அதுக்கு ஆழத்தில் இருக்குன்னு பாருங்கள். ஒரு அரை அடிக்கு போயிடுச்சு உள்ள.
அதுக்கு மேலே பிடுங்க முடியல, தோண்ட முடியல.
இன்னமும் கீழே இருக்குது.
இன்னும் எவ்வளோ கணிச்சா மக்கள் நம்ம உள்ளே இருப்பார்.
இது சரியான கனமாக இருக்குது. இன்னும் ஆணி வேறு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குது. ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்கா?
ஐயோ ஆயோ,
இங்கே டேய் என்னடா அது பவராக இருக்குது கடையில் வாங்குறத விட.
கடையில் வாங்கினீங்கன்னா இதில் காவாசியோட இருக்காது.
இதை காவாசி கூட இல்லை, அந்தளவுக்கு உபீர் அடிக்குதே.
இதுதான் ஒரிஜினலாக நம்ம
நான் உண்மைக்குன்னு பொய்க்குன்னு சொல்லலை, உண்மையாலுமே அவ்வளோதுக்கு இதாக இருக்குது. நைரா நைரா அடிக்குது.
யாருக்கும் வேணும்னா நேரில் வர சொல்கிறான்.
ஆமாம்,
நீங்கள் வாங்க, லைவாக நம்ம சர்பத்து போடுவோம்.
வேறு அந்த கொடியை பார்த்துங்க. அதே அந்த கொடி வேறுங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பிடிங்கிருக்கு அந்த இடத்துல. இந்த வேர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நன்னாரி அந்த எசன்ஸ் செய்கிறது. இந்த கொடி பார்த்தீங்கன்னா சும்மா இந்த வேரில் தான் மெயினான விஷயமே இருக்குது.
போய்கிட்டே இருக்கேன் அவன் பாட்டுக்க.
அவ்வளோத்துக்கு ஆழமாக இருக்குது.
ஆளை இல்லை, இவன் வந்து நீளமாக போய்க்கிருக்கேன்.
நீளமாக.
புத்துக்குள்ளே போயிடான் போல விட்டா.
மக்கள் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல லாங்காக போகுதுன்னு சொன்னேன்லங்க ஒரு வேறு, அந்த தோண்டி எடுத்தாச்சு ஒரு வழியா.
இருட்டா எடுத்துறேன், அத்துப்படாதடா.
அக்கா மாட்டிக்கொண்டா.
இந்தா உருகிட்டு ஓடு வெளியில்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
போ போ வெளில போ போ போ, அது வரும்.
இங்கேருந்து இப்படி போகுது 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 போகுது, இன்னும் போய்கிட்டே, இன்னும் போயிட்டே இருக்குது, இன்னும் போயிட்டே இருக்குது.
5 6 அடி 7 அடிக்கு மேலே போகும். போ, எடுத்துக்கிட்டு போ.
இப்போ வா வெளியில். இங்கே பாருங்க, இவ்வளோ தூரம் வந்துட்டேன். எங்கே வரைக்கும் போகுது பாருங்க.
போ.
யாயோ, இங்கேருந்து இது வரைக்கும் சுத்தம் ஒரு 10 அடிக்கிட்ட, 10 அடி 12 அடி கிட்ட இருக்கும். அது வேறு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆணி வேறு.
ஆணி வேறு இன்னும் எடுக்கலை, அது போகும் இன்னும் 1/2 கிலோமீட்டர்.
இது வந்து கட்டாய் போச்சாடா அது பாதியோட.
ஆமாம்
அப்போ அந்த கொடி அளவுக்கு உள்ளே போகுமோ?
ஆமாம், இங்கிட்டு எவ்வளோ இருக்கோ அதில் பாதி பாதி உள்ளே இருக்கும்.
ஆமாம், பாதி பாதி உள்ளே இருக்குமா. சரி வாங்க, போதும்ல, இப்போ எடுத்த வரைக்கும் போதும் இது.
இதுவே மிச்சம் தான் கிடக்கும்.
சரி, அப்போ இப்போ மொத்தமாக எடுத்தோம்ல, அதை மட்டும் காமிவே. நாங்கள் மொத்தமாக எவ்வளோ எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள்.
இந்த இன்னும் ஒரு வேர் இருக்கடா, அங்கிட்டு பிடிக்க போமாடா.
இங்கே பாருங்க, இந்த கப்பெலாம் கிடக்கு. இந்த மொத்தமாக இவ்வளோ பேர் எடுத்திருக்கோம், சுருட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை போய்ட்டு இப்போ ப்ராசஸ் பண்ணி இப்போ நன்னாரியை மட்டும் தனியாக எடுக்க போகிறோம். பிடுங்கிட்டு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட கடுக்காப்பழம் இருக்குது. அது கலாக்கா அப்படின்னு சொல்லுவாங்க.
கிளாக்
இந்த பழம் பாருங்கள், நிறையா நிறையா பழுத்துருக்கு.
நான் திங்கிறத காட்டாத, அங்கிட்டு கொண்டே காட்டு.
இந்த மாதிரி இதை பற்றி ஒரு video, full video, long video போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இது நிறையா பறிச்சிருப்போம். இது பாருங்க எவ்வளோ பழம் பழுத்துருக்குன்னு.
இந்நேரம் குசு கொண்டு அப்படிங்கிற வாய்க்கில் ஓட்டுப்பண்டா.
கொசுவண்டா இங்கே பாருங்க, நிறையா இருக்குது. லைட்டில் தெரியுதா?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த பழம் பார்க்கறேன்டா. அந்த மாதிரி பழுத்து 1 2 தான்டா பழுத்து பார்த்தேன்.
டே, இது நல்லா கொப்பு கொப்பாக அட்டுறது. என்ன இந்த சீசன் வந்து இது இன்னும் வரல. இது பார்த்தீங்கன்னா வந்து இப்படி கொப்பே கொள்ளாத அளவுக்கு காய் காய்க்கும். நம்ம
ஏங்க நன்னாரி சர்பத்து குடிக்க வாங்க. இங்கே பாரு.
நல்லா மனமாக இருக்குது.
ஐயோ அப்பா மனமா இருக்கு.
இங்கே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போய் தோண்டிட்டு வந்தான், நன்னாரி சர்பத்து அப்படின்னு சமைக்கிறக்காண்டி ஒரு இடத்துக்கு வந்தான்.
கையில் ஒரு போடு போட்டுருச்சு.
ஆனால் வந்த இடத்துல தான் தெரியுது இவ்வளவு இருக்குன்னு. நாங்கள் மெனக்கட்டு அவ்வளோ தூரம் போயிட்டு தோண்டிட்டு வந்த பூரா இங்கே பாருங்களே, அப்படியே கொடி கொடியாக படர்ந்து கிடக்கு.
விதை விதைச்சு கிடக்கீங்க,
இங்கே பாருங்க.
விதை விதைச்சு கிடக்குறாங்க.
இங்கே பாருங்களேன், இது பூராமே அந்த அந்த இந்த
ஏன்னா அதுக்கு இடம் வந்து இந்த இடம் சரியான கூலிங்கான இடம் பத்தியா?
இதெல்லாம் நன்னாரி வேர் தான்.
சுற்றி காட்டுவேன் இந்த இடத்த அப்படியே எவ்வளோ கூலிங்காக இருக்குன்னு.
நம்ம வந்து அண்ணாச்சி பழம் அல்வா கண்டுறோம்ல, அந்த இடம் தான் இது, அதே இடம் தான் இதுவும்.
இந்த இடத்த கவனி, எப்படி எவ்வளோ கூலிங்காக இருக்குன்னு.
ம்.
அதனால தான் இங்கே இவ்வளோ முளைச்சிருக்கு.
இதான் வளவலன்னு பேச வேணாம், நம்ம வந்து ஷார்ட் ப்ராசஸர் போயிடுவோம் வாங்க.
இங்கே இன்னொன்று காமிக்க, நீங்கள் வா இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா.
ம்.
இதில் வந்து நன்னாரி சர்பத்து நோன்றது முக்கியம் கிடையாது. இது வந்து நன்னாரி கிடையாது,
ஆமாம், அதே மாதிரி இருக்குல்ல.
பாத்தியா?
அது நீல இலை வந்து நீளமாக்குவோம்.
அதே மாதிரி இருக்கும்.
இது வந்து ம்.
ஆனால் அது நன்னாரி கிடையாது, இது நன்னாரி. இங்கே வா, இங்கே இங்கே வா, இப்படியே வா. இது வந்து நன்னாரி, இது வந்து மங்குனி.
ம்.
தெரியுதா?
மங்குனியா?
இது மங்குனி. இது ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுக்குன்னு இதை அதையும் அதை இதையும் மாற்றி மாற்றி ஆமாம்.
இலை நீளமாக இருக்கும். அதை நோட் பண்ணிக்கோங்க. மோந்து பார்த்தா நன்னாரி வாடை வரும்.
இந்தா இதில் வர ரெண்டு செடி, ரெண்டு செடி இதில் ஒன்றா வருது பார்த்தியா? இதில் வந்து இது நன்னாரி, இது நன்னாரி கிடையாது. ஆனால் ரெண்டும் ஒன்றா வருது பார்த்தியா? இந்த ஒரு ரெண்டு செடியும் வேறு வேறு மாதிரி இருக்கா?
ம். ம். ஆமாம்.
ஆனால் இது வேறு அது வேறு.
ரைட்டு. பார்த்தீங்கன்னா நன்னாரி வேறு. இப்போ வந்து வெட்ட போகிறோம். அதை வந்து வேர் மட்டும் தேவையான, அந்த கொடி தேவைப்படாது. ம். அது நல்லா தான் மாக்கும்டா. நீ மோந்து பார்த்து மோந்து பார்த்து வாடையை போக்கிறாரு.
ஏங்க மோந்து வந்து மோந்து வந்து வாடையை உறிஞ்சிராங்க அப்படியே. ஏங்க
தமிழக வரலாற்றை நம்ம தான் ஃபஸ்ட்டு செய்கிறோமாண்ணா?
இங்கே பாரு.
இல்லை ஏற்கனவே செஞ்சுருக்காங்க?
இல்லை, நம்ம தான் முதல்ல செய்கிறோம்.
நம்ம தான் ஃபஸ்ட்டு செய்ய போகிறோம்.
ஆமாம், பார்த்துக்க.
ம். அப்போ கம்பெனிக்காரன்
இது வேறு. நம்ம ஊரில் நம்ம தான் செய்கிறோம்.
ம். சரி, ரைட் ரைட். ஆ.
சரி, இது எப்படி வெட்டணும்னா இந்த இருக்கா, இது வேறு, பச்சையாக இருக்கிறது கொடி, அது நமக்கு தேவையில்லை.
ம். ஆமாம். சரி, வேறு கொடி. ம். நமக்கு வந்து வேறு தான் மெயினாக தேவை.
வேறு தான் நமக்கு மெயினாக தேவை.
ரைட்டு.
ரைட்டா? அதே மாதிரி இங்கே எதுக்கு சுரண்டி பார்க்குறேன்னு தெரியுதா?
ம்.
இப்போ இந்த மாதிரி அதுவெல்லாம் பச்சை, பச்சையெல்லாம் நமக்கு தேவையில்லை, நமக்கு வேறு தான் தேவை.
ம். பச்சை கலரில் வர்றதை வெட்டி எறிஞ்சிடணும். ம். ரைட்டு மக்களே, இந்த மாதிரி மொத்த வேரையும் நம்ம வெட்டி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். ஏன்னா வீடியோ லென்த்தாக போகிறதுனால. என்ன டக்குன்னு சொல்லு, முன்னாடியே சொல்லு.
இங்கே வரு, இந்த இடத்துல முடிச்சு மாதிரி இதுதான் நைட்ரஜன் முடிச்சு.
ம். ஆமாம், முடிச்சிருக்கு. நைட்ரஜனா தெரியாது.
கொழிஞ்சில் செடி கேள்விப்பட்டிருக்கியா? கொழிஞ்சில் செடிக்கு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி முடிச்சு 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 முடிச்சா இருக்கும்.
ம்.
என்ன அப்படின்னா இதுதான் நைட்ரஜன் சத்து.
சரி.
நைட்ரஜன் சத்து எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ சூப்பராக வளரும் செடி.
ம்.
இதில் பார்த்துக்க, இந்த கொடியிலையும் நைட்ரஜனை சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கு பார்த்தியா?
ஆமாம். ம்.
யதார்த்தமாக பார்த்தேன். நீ எப்போ இதை எப்போ பிடுங்கின? பிடிங்கி பிடிங்கி போடாம எடுத்து வச்சியோ?
ம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பேர் பிடிங்கிட்டு வந்தோம்ல, அதில் நமக்கு வந்து மெயினாக தேவைப்பட்டது பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் தான் இருக்குது.
தேவைப்பட்டது இல்லை, கிடைச்சது அவ்வளோதான்.
ம். கிடச்சது. ஆமாம், எங்களுக்கு கிடச்சது இதுதான். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ தேவையான அளவு வந்துடும். இப்போ இது வந்து சின்ன சின்ன வெட்டணுமா?
ஆமாம். ஏ இது ஒரு ஊருக்கே போடலாம், அவ்வளோ வாசனை வரும்.
சின்ன சின்ன ஊர்
இங்கே வெட்டின இடத்துல இப்போ எப்படி இருக்கு பார்த்தியா வாசனை?
அது செமையாக தான் இருக்குது. இந்த கேட்குறேன்.
போதும் போதும், சின்ன சின்ன வெட்டி நச்சு போட்டுக்குவோம்.
ம். சின்ன சின்னதாக போட்டு நச்சு போட்டுருவோம். அங்கே சரி, பீஸ் பீஸாக வெட்டிக்கிடுவோம்.
ம்.
இப்போ இந்த மாதிரி நச்சுக்குங்க, நச்சாதான் அந்த இது நல்லா இறங்கும்.
இஞ்சி நிற்கிற மாதிரி வச்சுக்க வேண்டியது.
ஆமாம், இஞ்சி நக்கிற மாதிரி தான்.
இதில் இது பச்சை இருக்குது ஒரு லைட்டாக, வேணும்னா கடைசியாக பார்த்துக்குறோம், பத்தலைன்னா பார்த்துக்குறோம்.
அது தேவைப்படாது. ம்
ஆனால் நீ என்னதே கடையில் போய் இந்த மாதிரி வேர்லாம் காய வச்சு வச்சுருப்பாங்க, வாங்கலாம்.
ம்
காய வச்ச வேர்லேயே அவ்வளோ வாசனை அப்படியே இருக்குது. உனக்கு புரியுதா இல்லையா?
ம் இது நம்ம ஃப்ரெஷ்ஷாக பிடுங்குறது.
நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ணுங்கிறல. இப்போ நம்ம சொன்னால் அவங்களுக்கு புரியாது. ஆனால் நேரில் அதை ஃபீல் பண்ணால் மட்டும்தான் இது.
ம்
செடியை பற்றி சொல்லும்போதே யாரும் நம்பலைனாலும் எங்களை நம்ப வேண்டாம், ஆனால் இயற்கையை நம்பணும். இங்கே வாங்க காட்டுறேன். இங்கே பாருங்க, அதே செடி அந்த சுள்ளன் எப்படி வந்து எடுத்துக்கு போயிருக்கு பாருங்க.
அந்த சில்லாம்புறான் கொண்டு போகுது.
ஏன்னா இயற்கைக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது அப்படின்னு. இங்கே மண்டை சுள்ளன் வந்திருக்கடா.
அந்த இது அந்த வாசனைக்காண்டி வந்திருக்கா இல்லை அது இனிப்பு அதில் இருக்குமாடா?
தெரியலை என்ன கருமம்னே தெரியல. ஆனால் தெரியல.
இனிக்காதுல்ல, நான் அதில் இனிப்பு நம்ம தான் சேர்த்துக்கணும்.
ஆமாம், இனிப்பு நம்ம தான் சேர்த்துக்கணும்.
அப்புறம் எப்படி அந்த சில்லான் கொண்டு போகுது?
இங்கே பாரு என்ன
நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்து அந்த வேர் வெட்டின வேர்லாம் அதில் விட்டு தண்ணியை ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம்.
போதும். இதுக்கப்புறம் அவன் அவன் ஒரு கரண்டி சர்பத்தை ஊற்றிவிட்டு இல்லை வண்டி கணக்கில் ஊற்றுறாங்க தண்ணி, அதில் போகாத எசன்ஸ் இதில் போகுதாக்கும்.
இங்கே பாருங்க, தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றிருக்கோம். இப்போ நல்லா கொதிக்கணும் மட மடன்னு. மக்களே இங்கே பாருங்க, கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஆவியாக போகுது பாருங்க, மோந்து பாருங்க, நல்லாயிருக்கும். இரு மோந்து அதுக்கு போது சொல்லுவாங்க, செமையாக இருக்குது. வந்து கொதிக்க வச்சு நல்லா ஆற வச்சுட்டோம். இதை வந்து வேறு எல்லாம் மாற்றி வச்சுக்கிட்டு வந்து சர்க்கரை பாவு செய்ய போகிறோம். அடுத்து
ஃபில்டர் எடுத்துக்கொள்ளையாடா இந்த வாட்டியும்.
வரண்டே லைட்டாக சாதி இருத்தாப்புல ஊற்றிக்க வேணால், மண் இதெல்லாம் கிடக்கும். வடிகட்டி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, இந்த வேரெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க, நமக்கு தேவையில்லை. தேவையான அளவு சர்க்கரை, தேவையான அளவு இது எவ்வளோ அளவு ஒரு யூகமாக வேணுங்கிற அளவுக்கு நமக்கு எவ்வளோ செய்ய போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கொட்டிக்கங்க.
தெரியல, ஒரு யூகமாக வேணுங்கிறளவு கொட்டிக்க வேண்டியது. போதுமா நமக்கு?
போதும் போதும் போதும். சீனி பாவு
சீனி மறைகிற அளவுக்கு தண்ணி.
மறையிற அளவுக்கு. நண்பர்களே இப்போ பார்த்தீங்கன்னா சீனி பாவு நல்லா கரைஞ்சிச்சு. இப்போ வந்து கலருக்கு வந்து ஒன்றுமே தெரியல, அதனால் வந்து கேசரி பவுடர் லைட்டாக
கேசரி பவுடர், சேப்பு பவுட்ரு.
சிவப்பு கலரு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். டீ நல்லா கலராக இருக்கேடா. தாண்டா அந்த சர்பத்துக்குள்ளே இதுவே வருது.
சர்பத்து மாதிரி இருக்கா என்ன?
மக்கள் இப்போ தான் இந்த சர்பத்துக்குள்ளே அந்த இதுவே வருது. நண்பர்களே நம்மளுடைய ப்ராசஸ் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எசன்ஸ் எல்லாம் தயாராகிடுச்சு. இறக்கிட்டோம் அடுப்புலேருந்து. இப்போ வந்து நம்ம வந்து சர்பத்துக்கு தேவையான அந்த எலுமிச்சம்பழம் இல்லை, அதுக்குள்ளே நார்த்தம்பழம் போட்டால் செம்மையாக இருக்கும். நார்த்தம்பழம் முடிஞ்சுக்க போகிறோம்.
இல்லைன்னு சொல்லு.
எதுவும் இருக்காது, போட்டுக்க வேண்டியதானே. விட்டு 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 இப்போ வந்து டம்ளரில் புழிஞ்சு விடு.
வாவ், சூப்பராக இருக்குடா. நீ சும்மாவே குடிக்கலாம் தெரியுமா? நீ வேண்டா குடிச்சு காமிக்கிறேன்.
செருப்பால அடிச்சு போடுவேன் உன்னைய.
நல்லா இருக்குடா. பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 எலுமிச்சம்பழம் நார்த்தம்பழம் புளிஞ்சிட்டு இருக்கோம். பாருங்க, 2 பழம் புளிஞ்சோன்னா ஒரு டம்ளர் ஃபுல்லாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம சர்பத்து ரெடி ஆகியாச்சு. ஐஸ் கட்டி போட்டுக்கிறோம். அடுத்து எலுமிச்சம்பழம் நார்த்தம்பழம் சாறு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம காய்ச்சி வச்ச சீனிப்பாவு சர்பத்து கேக்கே பயங்கரமாக இருக்குடா இது மட்டுமே. அப்புறம் நம்ம வெட்டி வேறு, இது என்னென்னா சர்பத்து வேறு, நம்ம நன்னாரி சர்பத்து வேறு, இதே மெயினு.
நன்னாரி சர்பத்
இதை போட்டால் அந்த ஸ்மெல்லு வரும்.
இறக்கி விடு, பாதி இறக்கு, அப்புறம் பார்த்துக்குருவோம். சரி இறக்கு.
ஏ இரா, ஃபஸ்ட்டு கிண்டி பாரு, நாங்கள் டேஸ்ட் பண்ணி பாரு ஃபஸ்ட்டு. இயற்கையான சர்பத்து ரெடி. நல்லா இருக்காடா?
சூப்பராக இருக்குது.
எல்லாத்தையும் ஊற்றிறியா?
என்ன சூடாக இருக்குது,
சூடாக இருக்கா? இப்போ தான் ஒரு ஐஸ் கட்டி போட்டோம் மொத்தமாக.
ஐஸ் கட்டி சூடாக இருக்குது.
கரைஞ்சிருச்சாடா? ஏ நல்லா இருக்குடா உண்மையிலே. மக்களை நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிற கமெண்ட் பண்ணுங்கள்.
Must try, must try.
ஆமாம், Must try. அப்படியே ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் ஃபுல்லாக குடிச்சு பார்க்க போகிறோம். இந்தா ஃபஸ்ட்டு நீ குடி, செஞ்சால் தான் ஃபஸ்ட்டு குடிக்கணும். உனக்கு எதுவும் ஆகலைன்னா நான் குடி. எப்படி இருக்குது?
குடிச்சு பார்த்துட்டு பேசு.
அதிலே உண்மையாக சர்பத்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக ஒரு அளவு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மிச்சம் இருக்கிற நம்ம எசன்ஸையும் இதில் ஊற்றி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறோம். அடுத்த தடவை வந்து பார்த்திங்கன்னா யூஸ் ஆகும்.
வீட்டில் போய் ஐஸ் கட்டி போட்டு குடிச்சு பார்க்கணும்.
இப்போதைக்கு பார்த்திங்கன்னா வந்து ஐஸ் கட்டி வந்து பத்தலை. அதனால் பார்த்திங்கன்னா வந்து அந்த அந்த ஒரே ஒரு ஜில்னஸ் மட்டும் இல்லை, மற்றபடி டேஸ்ட்லாம் பயங்கரமாக இருக்குது. இது வந்து நாங்கள் இது பத்தலைங்கிறக்காண்டி இந்த நார்த்தம்பழத்துலேயே ஊற்றி வச்சுருந்தோம் அந்த எசன்ஸ் எல்லாம். இப்போ திரும்ப எடுத்து வச்சுக்க போகிறோம். கண்டிப்பாக அஞ்சு பாருங்க, கலர்லாம் பாருங்கள், அந்த இது போட்டோன்னே பயங்கரமாக இருக்குது.
நம்ம வேறு காய்ச்சி இருக்கும்போது கண்ணங்கரேன்னு இருந்துச்சு, ஆனால் இதில் கலந்தோன்னே பத்தியா இல்லையா?
நம்மளே சர்பத்து பார்த்திங்கன்னா வேறு லெவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ சந்திப்போம். எஸ்,
அவ்வளோ வீடியோ முடிஞ்சு.
பாய்.